வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற செருப்படியிலிருந்து கூட சீக்கிரம் மீண்டு வந்துடலாம். ஆனா இந்த மொக்க படங்களை பார்த்து அதுல கிடைக்கிற எஃபெக்ட்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு தான் பல நாள் ஆகுது. அப்படி நம்மளை இந்த வருஷம் வச்சு செஞ்ச டாப் 10 மொக்க படங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 10வது இடத்துல நம்ம பார்க்க போற படம் ஜீவனின் பாம்பாட்டம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
படத்தோட டைட்டில சாதாரணமா படிச்சா ஒரு மாதிரி இருக்கு, ஹீரோ பேரோட சேர்த்து படிச்சா வேற மாதிரி இல்ல இருக்கு. ஜீவன்லாம் இன்னும் நடிச்சிட்டு இருக்காராங்கிற அதிர்ச்சியிலிருந்து வெளியில வர்றதுக்கு முன்னாடியே படத்துல டபுள் ஆக்ஷன்ல வந்து பேரதிர்ச்சியை கொடுத்துட்டு போயிட்டாரு.
இன்ஃபேக்ட் எனக்கு ரசிகர் மன்றத்துக்கு தெரியுமா?
எங்க ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளையா?
வழக்கமா அப்பா கெட்டப்புக்கு தான் வயசான வேஷம் போடணும். இவனுங்க மகன் ஜீவனுக்கு டிஆர் கெட்டப்பையும் அப்பன் ஜீவனுக்கு சிம்பு கெட்டப்பையும் போட்டு தெருக்கி விட்டுருக்கானுங்க.
யோ, யாருப்பா இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டது? இவன் எல்லாம் வண்டியில ஏத்தாதீங்க.
அட நீங்க வேறங்க, இவர்தான் மாப்பிள்ளை, உங்க மகன்.
ஏன் மகனா? என்னாச்சுடா மகனா உனக்கு?
ஒண்ணு ஆகலங்க, மூக்குல இருந்து சளி மாதிரி மீச வடியுது, அவ்வளவுதான்.
போதா குறிக்கு மல்லிகா சராவத்தை வேற கம்பேக்குங்கிற பேர்ல தமிழ்ல கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சிருக்கானுங்க.
உன் வாக்கு பலிக்கவில்லை என்றால் என் நாட்டு மக்கள் முன்னிலையில் உன் தலை வெட்டப்படும்.
என்னடி வாய்ஸ் இது?
அரண்மனையில இருக்கிற பாம்பு ராணியை கொல்ல, ராணியோட ஆவிய அரண்மனையில சுத்த, அதை கண்டுபிடிக்க போலீஸ் ஜீவன் ஊருக்கு வர்றாருன்னு 2024ல இப்படி ஒரு புத்தம்புது ஸ்டோரியை படிச்சிருக்காரு டைரக்டர்.
நமது சாம்ராஜ்யத்தில் குதிரை படை, யானை படை, காலாட் படை உள்ளது போல் புதிதாக நாகர் படையை நான் துவங்க உள்ளேன்.
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
நாகர் படையை.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கிற கதையாமா. நியாயமா பார்த்தா இந்த படம்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். ஜஸ்ட் மிஸ் ஆகி 2024ல வந்துருச்சு.
நாங்க மிஸ்டர் சொக்கநாதன் பாரத தேசத்துக்கு நாங்க சுதந்திரம் கொடுத்ததால இனி நாங்க மத்திய அரண்மனை உங்க மன்னருக்கு சொந்தம். ஓகே?
2 plates காடி கொண்டு வாங்க அண்ட் 2 plates புனுக்கு போன பிரியாணி கொண்டு வாங்க.
ஏண்டா பீரியட் படம்னா இப்படிதான் கெட்டப் போடுவீங்களா? ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மலரும் மொட்டும்ல வர்ற மாறு வேஷ போட்டிக்கு வந்த மாதிரி ஒரு கெட்டப்ல வந்திருக்கானுங்க.
என்ன விஷயமா போட்டிருக்கீங்க?
ஜாப்பனீஸ்.
ஜாப்பனீஸ் கேர்ளா? யார் ட்ரெஸ் பண்ணி விட்டா உங்களுக்கு?
அம்மா.
அழகா, எவ்வளோ பெரிய முடி உங்களுக்கு. உட்காருங்க. என்ன விஷயமா போட்டிருக்கீங்க?
கண்ணகி.
கண்ணகி வேஷம் போட்டிருக்கீங்களா? என்ன விஷயமா போட்டிருக்கீங்க?
கிரிக்கெட் வேஷம்.
யார் கூட விளையாடுவீங்க?
பாகிஸ்தான் கூட. பாகிஸ்தானை தோற்கடிப்பேன்.
படத்துல ஹைலைட்டே போலீஸா வர்ற ஜீவன் பாம்பை விரட்ட யூஸ் பண்ற ஆயுதம் தான். நம்ம சின்ன வயசுல சீமாத்து குச்சியை வச்சு வில்லம்பு பண்ணி விளையாடிட்டு இருப்போமே, தலைவன் அப்படி ஒரு வில்லம்பு வச்சு விரட்டுறாரு.
கைய கொடு. ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
இன்னுமாடா இப்படி எல்லாம் படம் எடுப்பீங்க? வருஷத்துக்கு இப்படி 4 படம் வந்தா இருக்கிற தியேட்டர்ஸையும் மூடிட்டு போயிருவாங்க. Worst movies 2024ல அடுத்த இடத்த பிடிச்சிருக்கிறது. மத்த ஸ்டேட்ல எல்லாம் ஸ்கூல்ல நடக்கிற மாதிரி படம் வந்தா அதுல வர பசங்களும் சின்ன பசங்களாவே இருப்பாங்க.
ஆமாங்க,
நம்ம ஊர்ல மட்டும்தான்டா இந்த கொடுமையெல்லாம் நடக்கும். ரத்தனை கூட்டிட்டு வந்து ஸ்கூல் பையனா காட்டுறதெல்லாம்.
சாரி, கவனிக்கல வாட்ச்மேன்.
எது வாட்ச்மேனா? என்ன பார்த்தா வாட்ச்மேன் மாதிரி தெரியுதா உனக்கு? ஸ்டூடெண்டா நானு. ஏன்டா அப்படி பாக்குற? என்ன
ஸ்டூடெண்டா?
எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தா இந்த மூஞ்சி டைரக்டருக்கு ஸ்கூல் பையன் மாதிரி தெரிஞ்சதுதான் யோசிக்கவே முடியல.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈ தூர ஓட்டு.
நான் வாட்ச்மேன் கிடையாது, ஸ்டூடெண்ட்.
இப்படி ஸ்டூடெண்ட் பார்த்து முன்னுக்கு தள்ளி இருக்கு, பின்னாடி தள்ளி இருக்கு, மீச தள்ளி இருக்கு. என்னங்க
எல்லாமே போச்சே வந்த உடனே. ரைட், இனி நாங்க என்ன பண்ண முடியும்?
நான் அவளை பார்த்துட்டே இருந்தேன். பிரியா ஒவ்வொரு செகண்டும் உன் பக்கத்திலே நின்று இருந்தா, பிரியவே மாட்டீரா. அவ்வளோ லவ்.
யூத்தோட ஃபீலிங்ஸ எந்த அப்பனுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்டா.
சரி விடு மச்சான்.
நீதிமன்ற வரலாற்றுல என்னென்னமோ தீர்ப்பு வந்து பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்துல வர கோர்ட்ல என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஸ்கூல் முடிச்சு இந்த பசங்க எல்லாம் 10 வருஷம் கழிச்சு கோர்ட்ல இவங்களை மறுபடியும் ஸ்கூலுக்கு போய் 3 மாசம் படிச்சு எக்ஸாம் எழுதணும்னு தீர்ப்பு வருது. இவனுங்களும் வீடு வேலை குடும்பம்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு எக்ஸாம் எழுத போயிட்டாங்க.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
வணக்கம்மா, உட்காருங்க. எல்லாருமே இலக்கணத்தை கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிங்க.
1 1 2 ரோஜா பூச்செண்டு, 2 2 4 நாய்க்குட்டி வாலு, 3 3 6 சுட சுட சோறு.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண.
சரி, கோர்ட்ல தீர்ப்பு வந்துருச்சு, வந்து எக்ஸாம் எழுதிட்டு போவாங்கன்னு பார்த்தா வந்து கல்ச்சுரல்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க.
நாம 12th படிக்கும் போது ஒரு டிராமாக்கு நீ ஸ்கிரிப்ட் எழுதுனல, அதை இப்ப பண்ணலாம். நீ டைரக்ட் பண்றா, நாங்களும் ஆக்ட் பண்றோம்.
அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா? அப்புறம் ஒரு ஆயா வரும், உன்னை தூக்கி மடியில் உட்கார வச்சு சோறு விட்டு, உன் நெஞ்சில் இருக்கிற முடி ரேஞ்சுக்கு ஆயா மடியில் நீ உட்கார முடியுமா? ஓ மடியில வேணா ஆயா உட்காரலாம்.
கல்ச்சுரல்ஸ் நடத்துனதும் இல்லாம எல்லாரும் சக்திமான அரசர் கெட்டப்பெல்லாம் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு கொடூரமான சீனு.
Hey, what is this? What is happening guys?
இவ்வளவு அவசரமா எதுக்குடா ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்க?
மகாபாரதத்திலிருந்து வருகிறோம் ஐயா.
மாதாப்பா வீட்டுல மாடு மேய்ச்சிட்டு வரா மாதிரி ஒரு மூஞ்சி, நீ மகாபாரதத்துல வரியா?
அதாவது தாடியை சேவ் பண்ணா 10 வருஷம் முன்னாடி, தாடி வச்சா 10 வருஷத்துக்கு அப்புறம்.
சபாஸ் மாமா, சபாஸ்.
எல்லாரும் ரகுமானோட மறக்குமா நெஞ்சம்க்கு ரீஃபண்ட் கேட்டுட்டு இருந்தானுங்க. நியாயமா பார்த்தா இந்த மறக்குமா நெஞ்சம்க்கு தான் ரீஃபண்ட் கொடுக்கணும்.
அதை ஏன்டா கேக்குற? ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
தேரை இழுத்து தெருவில் விட்ட கதைன்னு சொல்லுவாங்க, அதுதான் லால் சலாம்.
இன்னைக்கு என்ன செஞ்சு அசத்த போறீங்க?
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா?
ரஜினி, ஏஆர் ரஹ்மான் மாதிரி சிவனேன்னு இருக்கிற லெஜண்ட்ஸை கூட்டிட்டு வந்து லால் சலாம்ல ஒர்க் பண்ண விட்டு அசிங்கப்படுத்தி முடிச்சு விட்டாங்க.
அப்போ கதையை சொல்லும் போது தான் எனக்கு ஆச்சரியப்படல. ஏன்னா I know about Aishwarya.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஒரு படம் ஒரு கதை இருக்குப்பா, நம்ம படம் பண்ண போகிறோம், நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு வந்துட்டு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும், ஒரு வாட்டி நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொன்னாங்க.
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
இப்படி ஆதி காலத்து கான்செப்ட்ல படம் எடுக்க தெரியாம எடுத்துட்டு சொதப்பிருச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும்?
ஹார்ட் டிஸ்கே மிஸ் ஆயிடுச்சு. என்னன்னா வந்து சில ஹார்ட் டிஸ்க்ஸ் வந்து ஓல்டா இருந்தது, சிலது வந்து கரப்டா இருந்தது. ஹார்ட் டிஸ்கே மிஸ் ஆயிடுச்சு. ஹார்ட் டிஸ்கே மிஸ் ஆயிடுச்சு.
ஒரு படத்துக்கு பார்ட் 1 பார்ட் 2ன்னு ரெண்டு பார்ட் இருக்கும். பார்ட் 1 பார்க்காம போய் ரெண்டாவது பார்ட்டை பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் லால் சலாம். எதுக்கு இந்த கேரக்டர் வந்துச்சு, ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியாது.
100 ரூபாய் பொருளை 300 ரூபாய்க்கு விற்கிறவன் கொள்ளைக்காரன், 200 ரூபாய்க்கு விற்கிறவன் திருடன், 150 ரூபாய்க்கு விற்கிறவன் மோசமான வியாபாரி, 125 ரூபாய்க்கு விற்கிறவன் நியாயமான வியாபாரி. நான் 125 ரூபாய்க்கு விற்கிறேன், நீங்க 300 ரூபாய்க்கு விற்கிறீங்க.
சரி, இப்ப அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
இந்து முஸ்லீம் பிரிவினைன்னு நாட்டுல இத்து போன ஒரு பழைய விஷயத்தை புல்டோசர் விட்டு தோண்டி எடுத்துட்டு வந்து கொட்டிட்டு போயிருக்காங்க ஐஸ்வர்யா.
ஹிந்துவா இருக்கலாம், முஸ்லிமா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், நீங்க வந்து ஒரு ரஜினி ஃபேனா பயங்கரமா பெருமைப்படுவீங்க.
ஏமா இன்னும் நீ பேசிக்கிட்டு இருக்க? என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்க, வாடா நீ போ.
வழக்கமா பீரியட் ஸ்டோரினா காஸ்டியூம்ஸ், கெட்டப், ப்ராப்பர்ட்டிஸ்னு எல்லாத்தையும் பழசா காட்ட மெனக்கெட்டு பண்ணியிருப்பாங்க. ஆனா லால் சலாம்ல மொபைல் போனுக்கு பதிலாக லேண்ட்லைன் வச்சிருப்பாங்க. அதுலயும் நம்ம பீரியட் படம்னு நம்பிடணும்.
பாய் 10 கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
என்ன
பாய் 10 கிலோ கறி கொண்டு.
மூடிட்டு வைங்கடா. ஏன்டா எனக்கு இப்படி பண்றீங்க?
இல்ல பாய், 10 கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய், போய் தம்பி என்னவீங்க பாருங்க பாய். இப்போ
எது எப்படியோ படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இந்த டைரக்டர் சொன்னபடி படம் நம்ம லிஸ்ட்ல வந்துருச்சு.
என்னடா நம்ம வந்து இவங்க லிஸ்ட்லயே இல்ல போல இருக்கு, யாருமே நம்மள வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் படம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் சொல்றேங்க, என் படம் உங்க எல்லாரோட லிஸ்ட்லயும் இருக்குங்க.
நம்ம லிஸ்ட்ல அடுத்த இடத்த பிடிச்சிருக்கிறது
ஆள விடு.
நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படிதான், வேற வழியே இல்லை. நீங்க என்ன பண்ண முடியும் உங்களால?
தயவு செஞ்சு யாராவது விஜய் ஆண்டனி கிட்ட இனிமேல் ரொமான்டிக் சீன்ஸ்ல நடிக்க வேணாம்னு சொல்லுங்க. ரொமான்ஸ், சென்டிமெண்ட், ஆக்ஷன் எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தான் தலைவன்.
நான் ஒரு காத்து மாதிரி, ஒரு இடத்துல இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது.
என்னோட 20 வருஷ கலைப்பயணத்துல இந்த மாதிரி ஒரு தத்தி தருதலைகளை நான் பார்த்ததே இல்லை. Bunch of idiotic morons.
இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. படத்தோட மொதல் 2 நிமிஷத்துல எதையோ சேர்த்துட்டாங்க, அது எனக்கே தெரியல, அதனால மொதல் 2 நிமிஷத்தை மறந்துட்டு படத்தை பாருங்கன்னு டைரக்டர் விஜய் மில்டன் ஒரு வீடியோ போட்டிருந்தார்.
இந்த ஃபுட்டை இந்த படத்துல வந்து நான் வைக்கல, அது எப்படி வந்துன்றது எனக்கு தெரியல. படத்தை பத்த ஒப்பீனியனுக்கு நீ அரைவாரதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்ல இருந்த அந்த 1 மினிட் ஃபுட்டேஜை தயவு செஞ்சு மறந்துடுங்க.
என்னடா புத்தலாட்டம் அது?
படத்தை 2 நிமிஷம் இல்ல, எவ்வளவு நேரம் தள்ளி பார்த்தாலும் நல்லா இருக்காது. மொத்தத்துல கதை என்னன்னா, சீக்ரெட் ஏஜென்ட்டா இருக்க விஜய் ஆண்டனியோ ஒரு பிரச்சனையிலிருந்து காப்பாத்துறதுக்கு சரத்குமாரும் சத்யராஜும் உலகத்துக்கு அவரை செத்துட்டதா காட்ட தேவையான ஆதாரம் எல்லாம் ரெடி பண்ணி விஜய் ஆண்டனியை ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அவர் உயிரோடு இருக்கிறது வெளியே தெரிய வர மாதிரி தெரிஞ்சதும் அவங்களே கொன்றுவாங்க. இதுக்கு முதல்லயே அவர் கொன்றிருந்தா நம்மளாவது தப்பிச்சிருக்கலாமே.
என்னால சும்மா இருக்க முடியாது.
கோவம்லாம் உயிரோட இருக்கிறவனுக்கு தான் வரணும். நீ செத்து 6 மாசம் ஆச்சு.
மறந்துட்டியா? நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலையில இருந்து குதிச்சு செத்து போனோமே, ஞாபகம் இல்ல?
செத்து போனமா? ஏடா செத்து போயாடா இப்படி ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா?
நம்ம விஜய் மில்டன் எப்படியெல்லாம் சீன் யோசிக்கிறாருன்னு பாருங்க. வில்லனுக்கு தலைவாசல் விஜய் கடன் கொடுக்கணும், அதுக்கு வில்லன் காஃபில விஷமெல்லாம் கலந்து குடிக்க சொல்லி மிரட்டலாம் மாட்டாரு. 2 டைம் குடிங்க சார்னு சொன்னதும் அவர் குடிச்சிட்டு செத்துருவாரு. இந்த மாதிரி மொக்கையாத்தான் படத்துல இருக்கிற எல்லா சீனுமே இருக்கும்.
No comments, simply waste.
மழை பிடிக்காத மனிதன் விஜய் அன்னைக்கு சொல்லும்போது கிளைமாக்ஸ்ல நான் அழுவேன்.
நியாயமா நம்ம அழுது இருக்கணும், இவரே ஸ்கிரிப்ட் சொல்லிட்டு அழுதுருக்காரு. நம்ம லிஸ்ட்ல அடுத்த இடத்தையும் நான் தான் பிடிப்பேன்னு அடம் பிடிச்சு வந்திருக்கிற விஜய் ஆண்டனி படம்.
முடியல முடியல.
ஹிந்தியில பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம ஷாருக் பாய் நடிச்சு வந்த ஒரு அருமையான படம் ரப்னே பனாதி ஜோடி. அந்த மாதிரியே ஒரு படம் பண்றேங்கிற பேர்ல இங்க உடைச்ச பர்னிச்சர் தான் ரோமியோ.
எனக்கு இந்த கல்யாணம் தான் பிரச்சனை. இந்த கல்யாணத்துல எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல. நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்.
திவ்யா, நான் தொட்டா கம்பளி பூச்சி ஊறுற மாதிரியே இருக்குன்னு சொல்றேன், ஆனா உன் மூஞ்சி கம்பளி பூச்சி மாதிரியே இருக்க.
ரப்னே பனாதி ஜோடி கான்செப்ட் இங்க ஒரு பக்கம் கிரிஞ்சா போயிட்டு இருக்க, சின்ன வயசுல காணாம போன தங்கச்சின்னு ஒரு அறதப்பழசான மேட்டரை கொண்டு வந்ததும் இல்லாம இவ்வளவு வருஷமா விஜய் ஆண்டனி அண்ட் ஃபேமிலியால கண்டுபிடிக்க முடியாத அந்த தங்கச்சிய நொடி பொழுதுல ஹீரோயின் கண்டுபிடிச்சு கொண்டு வர்றதெல்லாம் வேற லெவல்.
ஏன்
நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்தாலே லாஸ்ட்ல எப்படியும் ஹீரோவும் ஹீரோயினும் சேரணுங்கிறது தான் நமக்கு தோணும். ஆனா இந்த படத்துல இவங்க எப்படியாவது சேராம போனா நல்லா இருக்குன்னு தோன்ற அளவுக்கு அப்படி ஒரு நடிப்பு, கதை, ஸ்கிரீன் பிளே.
காதல்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் காரணமே இல்லை வர்றது தான் காதல்.
அது எப்படி ஒரு மனுஷன் ஹிட்டே கொடுக்கலனாலும் படம் நடிச்சுட்டே இருக்காருங்கிறது தான் எனக்கு புரியல.
மாப்பிள, என்னால நிக்க முடியல மாப்பிள.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாம்ஸ், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அது நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிற.
விஜய் ஆண்டனிக்கே ஒருத்தன் டஃப் கொடுக்க முடியும்னா அது இவரால தான் முடியும்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ரெண்டு பேரும் வருஷம் வருஷம் போட்டி போட்டு 3-4 மொக்க படங்கள்லாம் நடிக்கிறாங்கப்பா.
நான் கேட்டனா உங்களை கேட்டனா?
ஒரு காலத்துல நம்ம வியந்து பார்த்த ஸ்டார்ஸ் எல்லாம் இப்படி ஆயிட்டு வர்றாங்களே.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு சண்டாளைகளா?
சின்ன வயசுல இருந்து பிரபுதேவா படங்களை பார்த்து அவரை மாதிரியே நம்மளும் பெரிய டான்சர் ஆகணும்னு அவரை இன்ஸ்பைரிங்கா எடுத்துக்கிற ஃபேன் பாய் ஒருத்தர் வளர்ந்து அதே மாதிரி ஆகுறாரு. அதே மாதிரினா எந்த அளவுக்குனா இந்த அளவுக்கு.
கேட்டதுக்கு அப்படி அலறியே, பாத்துருந்தா என்ன ஆயிருப்ப நீங்க?
ஐயோ ஆமாப்பா, அதுதான் இங்க கொடுமையே. அந்த சின்ன பையன் வளர்ந்து பிரபுதேவா மாதிரியே ஆயிட்டான். இதுல கொடுமை என்னன்னா பார்க்க பிரபுதேவா மாதிரியே இருக்காருங்கிறது நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், படத்துல வர யாருக்குமே தெரியாது. ஏன் பிரபுதேவாவுக்கே தெரியாது.
யாரு?
பிரபுதேவா மாஸ்டர்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய் இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் எடுத்து போடா போடா.
பிரபுதேவா மாஸ்டர்.
நெக்ஸ்ட்.
எங்க உங்க அப்பா?
அப்பா வாப்பா.
டேய் என்னடா நடக்குது? எப்படா?
குசேலன் படத்துல பசுபதி கேரக்டரையும் ரஜினியே நடிச்சு டபுள் ஆக்ட் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு மகா மட்டமான கற்பனை. அதாவது இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே, இவர் நமக்கு மட்டும்தான் பிரபுதேவா, படத்துல இருக்கிறவங்களுக்கு கிளைமேக்ஸ்ல வர்றவர் தான் பிரபுதேவா.
உங்க காதலன் படம் ரிலீஸ் ஆனப்போ பாடி சிவசக்தி தியேட்டர்ல 37 வாட்டி நான் அங்க போய் அந்த படத்தை பார்த்தேன். பா.
அட சாமி, உங்க அப்பா கை குழந்தை ரேஞ்சுக்கு வந்துட்டியாடா. உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதா?
உங்க படத்தை பார்த்து பார்த்து மாஸ்டராவே மாற ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த லிஸ்ட்ல ஒரு ஹரி படம்.
Don't worry don't worry டா மச்சி, இத விட எத்தனையோ கஷ்டம் பார்த்தாச்சு.
என்னங்கடா பாலையாக்கு அம்மாவா ஹனி ரோஸ் நடிச்சதையே பெருசா சொல்றீங்க. இங்க எங்க அண்ணன் விஷாலுக்கு அம்மாவா பிரியா பவானி சங்கர் நடிச்சிருக்காரு தெரியுமா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
என் அம்மா சார், உங்க பொண்ணு என் அம்மா மாதிரி இருக்கா சார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. அருமைடாங்க.
வேற லெவல்.
உலகத்துல ஒரு தம்பி அண்ணன் மாதிரி இருக்க முடியும், மகன் அப்பா மாதிரி இருக்க முடியும், பொண்ணு அம்மா மாதிரி இருந்து கூட பார்த்திருப்போம். ஆனா முத முறையா லவ் பண்ற பொண்ணு அம்மா மாதிரி இருந்ததெல்லாம் இங்க தான்டா பாக்குறோம். பலே கான்செப்ட் ஹரி சார்.
இதான் என் கான்செப்ட்.
நான் ஏன் அவங்க அம்மா மாதிரி பிறக்கணும்? உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி ஒரே உருவத்துல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
டேய் அண்டர்டேக்கர் இருக்கான்ல, அவன் 7 உயிரான்டா. அப்படியே 2 லாரிய சுண்டு வரல அப்படி தூக்கிட்டு வந்தான்டா.
என்ன 7 உயிர் 7 மயிர்ன்றீங்க?
ஹரி
தானே? திமுரா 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 leave leave leave.
Hari sir அப்படி என்னதான் சரக்கு அடிச்சீங்க இப்படி ஒரு கற்பனை? 10,000 30 வருஷமா பிளான் பண்ணி கட்டம் கட்டி விஷால அடியாளா வச்சு ஒரு கொலை பண்ற மாதிரி ஒரு கான்செப்ட்.
வெட்டுங்கடா.
மனுஷால வெட்டுறதா? ஒரு மனுஷால வெட்டுறது எப்படி எனக்கு தெரியல.
கோயில தேங்காய் ரெண்டா வெட்ட தெரியுதுல, அதுக்கு சாம்பாருக்கு பூசணிக்காய் துண்டா வெட்ட தெரியுதுல.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே. சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
இப்படி டைலாக் எழுதின கைக்கு என்ன வாங்கி போடுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அரிப்பு எடுத்தா அவுத்து விடுறதுக்கு ஊரே சந்து முத்து இருக்குல்ல. இவன் காலை வெட்டலாமா இல்ல ஒரு அடிக்கு மேல இருக்கிற வெட்டலாமா?
இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன். அப்படியே தண்ணி கூட ஓடி போயிரு நாயே.
நல்ல நாய் துரத்தி வெறித்தனமா ஓடிட்டு இருக்கும்போது சாணியை மிதிச்ச மாதிரி கௌதம் மேனன் கேமியோ என்ட்ரி வேற படத்துல.
அடிங்க. என்னடா சவுண்ட் ஓவரா இருக்கு? ஒருத்தர் உயிரோட இருக்க மாட்டீங்க, அடிச்சு தூக்கிடுவேன். ஏய்
நானும் பிரபல ரவுடி தான். என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? என்ன என்ன சிரிக்கிற? என்ன
ஏன் கருப்பு பிஞ்சு பூஜிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற?
பிஞ்சு மூஞ்சியா?
நம்ம லிஸ்ட்ல 3வது இடத்தை பிடிச்சிருக்கிறது தமிழ் சினிமால சில மிஸ்ட்ரிஸ்க்கு ஆன்சரே கிடைக்காது. அதுல ஒண்ணுதான் டைரக்டர் ராஜேஷ்க்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பூமி, இறைவன், பிரதர்னு வருஷத்துக்கு ஒரு காவியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு ஜெயம் ரவி.
மூடிட்டு இருக்க மாட்டேயடா, மரியாதையா இருந்துக்க.
இந்த படத்தை 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தாலும் டாப் 10 மூவி சுரேஷ்குமார் வந்து கால் மேல கால் போட்டுட்டு இது ஒரு பழைய ஸ்டோரின்னு பிரதர் ஓல்டு ஸ்கூல்னு ரிவ்யூ பண்ணியிருப்பாரு. அதை போய் 2024ல தூக்கிட்டு வந்திருக்கானுங்க.
You know one thing, 25 வருஷமா இந்த வீட்டு உப்பை மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்தவன்.
உப்பை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்தா உடம்புல யூரியா அதிகமாகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்துடுவேன். உடம்புல யூரியா அதிகமாகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்துடுவேன்.
இதான் ஜோக்கு. இதுக்கு பேரு ஜோக்கா?
ஆஹா, பயங்கரமா பன் பண்ணிட்டாரு.
உண்மையிலே வந்து கடி ஜோக்கு தான்.
இது கடி ஜோக்கு தான்.
இங்கிலீஷ் பேசுற ரிச் கைஸா படத்துல வர சரண்யா பொன்வண்ணனும் நட்டியும் பண்ற பெர்ஃபார்மன்ஸ் இருக்கே.
No, no. There's a time to work, a time to play, and a time to eat. This is dinner time.
English. Don't touch me. English. English. Hello. Bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்து தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்.
படத்துல ஜெயம் ரவி கிட்ட அவரோட அம்மா அப்பா நீ எங்களுக்கு பிறக்கலங்கிறத ரிவீல் பண்ற சீன் தான் திரைக்கதையின் உச்சமே. எங்களுக்கு பிறந்த குழந்தை இறந்துருச்சு, இதை சொன்னா உங்க அக்கா பொக்குன்னு போயிரும்னு தான் உன்னை தத்தெடுத்தோன்னு சொல்லுவாங்க. வேற லெவல் டே.
அழுது அழுது அவ டிப்ரெஷனுக்கே போயிட்டா.
ஆர்ஃபனேஜுக்கு போனோம், அங்கதான் உன்னை பார்த்து தத்தெடுத்தோம்.
உனக்கு நான் நல்லா திருப்தியா வச்சுட்டு வாயில எனக்கு புளியில எழுப்பி நல்லா கணக்கா.
இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீ ஒரு அனாதைன்னு சொல்லி அவன் மனசை உடைச்சிட்டு இது உங்க அக்கா கிட்ட சொல்லிடாதடா அவ வருத்தப்படுவான்ட்டு போயிருவாங்க. அதுதான் குபீர் சிரிப்பு மொமெண்ட்.
நீ ஒரு அனாதடா, ஆனந்தி மட்டும்தான் எங்களுக்கு பிறந்த பிள்ளை.
தயவு செஞ்சு இந்த விஷயத்த உங்க அக்கா கிட்ட சொல்லாத, தெரிஞ்சா அவ தாங்க மாட்டாடா.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாமல மாகாளி வந்தவனே இத்தனை பேர் போட்டாங்களே குரூப்ல.
எப்படிப்பட்ட மியூசிக் எல்லாம் கொடுத்த ஹாரிஸ் ஜெயராஜ் கிட்டயே சீரியல்ல போடுற மியூசிக்கை வாங்கின பெருமை ராஜேஷ் தான் சேரும்.
இப்படி ஒரு பிள்ளையை பெத்துட்டங்களே. என்னால கூப்பிட முடியல.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம். நம்பி நீங்க ஓகே பண்ணிட்டீங்களா ஐயா. அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
Last but not least.
It's not a mistake to make a mistake, but it's a mistake to repeat the same mistake.
அம்மா, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ரெண்டாவது இடத்த indian 2 தான் பிடிச்சிருக்கு.
என்னடா பேசுற நீ? அவர் அப்பவே தாத்தா.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா ஏன் தடியடி.
படம் வர்றதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு கதையை சொல்லி இதுதான் இந்தியன் 2ன்னு சொன்னாங்க. அதுல ஏதோ ஒரு கதையை எடுத்திருந்தாலும் படம் நல்லா இருந்திருக்கும். சங்கர் அதுக்கும் மேல ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு போயிட்டாரு.
எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
கம்பேக் இந்தியன் சோஷியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணுவோம். நம்மள பார்த்துட்டு நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க.
சூத்துல வைப்பாங்க, நான் ஏன் அந்த பாட்டில வைக்கணும்?
மேக்கப்க்கு இந்தியன் சினிமாவுக்கே முன்னுதாரணமா இருந்தவர் அவரு. அவரை போய் இப்படி அமிதாப் மாமா ரேஞ்சுக்கு இழுத்து விட்டீங்களேடா.
நாளைக்கு உங்களை நான் நேர்ல சந்திக்கிறேன்.
ஐயா, உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா? என் வாழ்க்கையை பறியாக்கிறாதீங்க ஐயா. அது மூஞ்சிய பாருங்க ஐயா, ஹோட்டல்ல வர சொல்ற சட்டி மாதிரியே இருக்கு.
டீடைலிங்க்கு பேர் போன சங்கர் கிட்ட இருந்து இவ்வளவு மட்டமான ஒரு ரைட்டிங். ஃபேஸ்புக் லைவ்ல ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லின்னு வச்சுட்டு உலகம் ஃபுல்லா தாத்தா லைவ் போற அளவுக்கு ஒரு detailing. Chitra Aravindan from social மீடியான்னு சொல்ற அளவுக்கு ஒரு டைலாக்.
ஒரு இந்தியன் அடிக்கிறது வெள்ளக்கார பொம்மையா இருந்தாலும் சரி, பார்த்துட்டு என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்லயே இவனுக்கு ஒரு பேஷண்ட்டும் இருக்கான்.
I am unpredictable.
Panchayat போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சு.
கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லெஜெண்டா நாங்க பார்த்துட்டு இருந்த சங்கர் ஐயா ஒரே படத்துல தர மட்டத்துக்கு வர்ற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துட்டு கமலையும் நடுத்தருவுல இழுத்து நிறுத்திட்டு போயிட்டாரு.
நல்லா யோசனை பண்ணி பாரு, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண? நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? உன் பேச்ச கேட்டு தாண்டா நான் ஊமையா நடிச்சேன்.
போன வருஷம் இந்நேரம்லாம் இருங்க பாய் indian 2 எங்க ஊர்ல வருது, 1000 கோடி போட போகுதுன்னு RRR Pushpa KGF எல்லாம் சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா
நட்சத்திர ஆமை வந்து அப்படியே ஊர்ந்து போகும். உண்மையிலேயே அது எடுக்கும்போது அந்த ஆமை அங்க இல்ல, அது சிஜில கிரியேட் பண்ண ஆமை.
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு கமல், சித்தார்த், பிரியா பவானி சங்கர், அனிருத் எல்லாம் கை காசா ஆளுக்கு கொஞ்சம் போட்டு லைக்காக்கு கட்டி இந்தியன் 3 நிறுத்தி வைக்கிறது நல்லது. தப்பி தவறி வந்துச்சு இவ்வளோ அடி வாங்கின அப்புறமும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ற லைக்காவோட கான்பிடன்ஸ் தான் எனக்கும் 2025 வேணும்.
சிட்டியே க்ளோஸ்.
ஆண்டவா.
மறுபடியும் என்ன கொல்ல வருவானா டாக்டர்?
பயப்படாத, அரசாங்கத்தை ஏமாத்தாம ஒழுங்கா டாக்ஸ் கட்டினா விட்டுருவான். இது கொஞ்சம் சிக்கலான கேஸ், அடுத்த வாரம் கூட்டிட்டு வா, இன்னொரு செஷன் வச்சுக்கலாம்.
நீங்க எல்லாரும் கரெக்டா கெஸ் பண்ண அந்த Kanguva தான் நம்ம லிஸ்ட்ல நம்பர் 1 எடுத்து பிடிச்சிருக்கு.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
சிறுத்தையை நேர்ல பார்த்தா நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்கணும். Kanguva ஃபைனல் எடிட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கு சூர்யாவை பார்க்க பாவமாவே இல்லையா சாமி?
எனக்கு மொத்தத்துல அந்த குடும்பம் உருப்படாம போனோம், அதான் ஏன் லட்சியம்.
உலக சினிமா சரித்திரத்துல தியேட்டர்ல 2 பாயிண்ட் சவுண்டை கம்மி பண்ணி தியேட்டர் வரைக்கும் எடிட் பண்ணப்பட்ட பெருமை கங்குவாவையே சேரும்.
மனுஷன் அவங்க ஒரு ஈவிரக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
கிளைமேக்ஸ்ல சூர்யாவுக்கு கொடுத்த டாஸ்க்கு அந்த காட்டுல போய் ஃபுல்லா தீப்பந்தம் கொளுத்தணும். ஆனா தலைவர் அதை கூட சத்தம் இல்லாம பண்ண மாட்டாரு. இப்போ அங்க எதுக்கியா சம்மந்தம் இல்லாம இந்த கத்து கத்துறாங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாரு.
இப்ப எப்படி இருக்கு மாம்சு?
குழவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள்ள கேக்குது.
போர் அடிக்குதுன்னு படத்துக்கு வந்தவங்களை காது வலிக்குதுன்னு டாக்டர் கிட்ட போக வச்சிட்டீங்களேடா. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது.
இல்ல, வோல்வரின் மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, அது பார்க்கலாம்.
இப்போ ரீசெண்டா வந்த படம் மாதிரியா? ஓவரால்
வோல்வரின் கேரக்டர் மாதிரி அது மாதிரி இருக்கும் பாக்குறப்ப நல்லா இருக்கும்.
ஏய், வாயை முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
இதே மாதிரி தானே புஷ்பாவும் இருக்கு. அது 1000 கோடி போடுது, Kanguva ஏன் 1000 கோடி போடலங்கிறது தான் புரியல.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
காலம் எப்படி மாறிட்டு வருது. சிவகார்த்திகேயன் மிகப்பெரிய ஹிட் கொடுக்குறாரு, சூர்யா அற்ற ஃபிளாப் கொடுக்குறாரு. சூரி பயங்கரமான ஆர்டிஸ்டா ஆயிட்டு வர்றாரு. உலகநாயகன் indian 2 மாதிரி ஒரு குப்பையில நடிச்சிருக்காரு.
அனைவரும் தாகமாக வந்திருப்பீர்கள், என்னிடம் வாங்கி குடியுங்கள். ஒருவரவராக என்னிடம் வாங்கி குடித்தீர்கள் என்றால்
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா ஏன் தடியடு.